வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். சேத்துப்பட்டு பழம்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு சைக்கிள்களை தமிழக அரசு வழங்கியது. டாக்டர் எ.வ.வே. கம்பன், ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் ஆகியோர் வழங்கினர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பழம்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திருவண்ணாமலை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சாமி முத்தழகன் தலைமை வகித்தார். செய்யாறு மாவட்ட கல்வி அலுவலர் செந்தில் முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாண்டுரங்கன், செயற்குழு உறுப்பினர் கே.வி. ராஜ்குமார், பேரூராட்சி தலைவர் சுதா முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் பாலமணி வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் எ.வ.வே. கம்பன், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் ஆகியோர் பழம்பேட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி, சேத்துப்பட்டு புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, டோமினிக் சாவியோ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் மேல்நிலை முதலாம் ஆண்டு படித்து வரும் 451 மாணவர்களுக்கு சைக்கிள்களை வழங்கினர். அப்போது தரணிவேந்தன் பேசிய போது, படிப்பு மட்டுமே இருந்தால் ஒருவர் சமுதாயத்தில் உயர்ந்துவிட முடியாது. படிப்பை விட திறமையும் மிகவும் முக்கியம். மாணவர்கள் படிப்பை முடித்துவிட்டு பண்போடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு படிக்கும் மாணவர்களை பார்த்தால் மிகவும் ஒழுக்கமுள்ள மாணவர்களாக தெரிகிறது. மாணவர்கள் அனைவரும் அதிக மதிப்பெண் பெற்று பல்வேறு துறைகளை சேர்ந்த உயர் அதிகாரிகளாக வர வேண்டும். வேலைக்கு சென்ற பிறகு நல்ல மனிதர்களாக சமுதாயத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தனது உரையில் குறிப்பிட்டார்.
எனவே எல்லாத்தோட உயர்ந்தவனாக இருக்கின்ற நாங்கள் தான் அந்த மாணவர் சொன்ன என்ன அந்த கடைசி பெஞ்சு கூட சாமர்த்தியமாக பேசுறேன், அதுதான் அறிவு. நீ பார்க்கணும். எல்லாமே சொல்றாங்க நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணுங்கிறத விட படிப்பு மட்டுமே ஒரு மனுஷனை உயர்த்தி விடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். சமுதாயத்தில் எடுத்துக்கொண்டால் உங்களை இன்டர்வியூ போக சொல்லி கேட்பாங்க, உங்களுக்கு விளையாட்டுத்துறையில் நீ தேர்ச்சி பெற்று.